நினைத்தாலே முத்தி தரும் முத்தி தலங்களில் முதன்மையான தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் அழைக்கக்கூடியது திருவண்ணாமலை திருத்தலமாகுங்க. இங்கு ஒரு முறையாவது நம்ம கிரிவலம் வருவதும் நம்முடைய வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்துமே போக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் புண்ணியமானது வந்து சேருங்க. அந்த வகையில் பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் நம்ம எந்த நேரத்தில் கிரிவலத்தை தொடங்க வேணும், எந்த நேரத்தில் நம்ம கிரிவலத்தை முடிக்க வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருக்குதா? திருமண வர நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய்கிட்டு இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிருந்தீங்கன்னா எத்தனை முறை போயிருந்தீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திருவண்ணாமலை திருத்தலத்தில் ரொம்பவே முதன்மையான வழிபாடாக சொல்லக்கூடியது கிரிவல வழிபாடு தாங்க. திருவண்ணாமலையில் வருஷத்தில் எல்லா நாட்களுமே எல்லா நேரத்துலையுமே கிரிவலம் போனாலும் அதற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட பௌர்ணமி நாளில் கிரிவல வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நல்ல நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமானது வெளியிட்டுட்டு வருதுங்க. அந்த வகையில் தை மாத பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோவில் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. அதன்படி தை மாதம் பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரமாக வருகிற 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6:13 மணிக்கு தொடங்கி 2ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 4:45 மணியோடு நிறைவு செய்து கொள்ளலாங்க. இந்த நேரத்தில் பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம் அப்படின்னு கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்குது. தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் எந்த நேரத்தில் கிரிவலம் வரலாம் என்பதை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமானது அறிவித்திருக்குதுங்க. அதே போல் தைப்பூசம் நாளில் பௌர்ணமியோடு கூடி வரக்கூடிய நாளில் கிரிவலம் வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் கூட இந்த நாளில் நம்ம தவறாமல் கிரிவலம் வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. நினைத்தாலே முத்தி தரும் தலம் திருவண்ணாமலையாகும். அக்னியிலேயே குளித்து மலையாகி ஈஸ்வர அம்சமாக இருக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை தாங்க. சிவபெருமானோட பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் அழைக்கக்கூடியது திருவண்ணாமலை திருத்தலமாகும். மலையே சிவனாக காட்சி தரக்கூடிய திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் பக்தர்கள் கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. கிரிவலம் வரும்போது தரிசிக்க வேண்டிய கோவில்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அண்ணாமலையாரே ஆண்டுக்கு 2 முறை கிரிவலம் வருவதாக சொல்லப்படுதுங்க. அண்ணாமலையாரை நம்ம வணங்கிவிட்டு கிரிவலம் வந்தோம்னா 5 விதமான பாவங்கள் தொலைந்து விடும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. கிரிவலம் வந்தோம்னா பாவங்கள் முழுமையாக நீங்கி விடுங்க. மேலுமே பாவம் செய்யக்கூடாது என்ற எண்ணமும் நமக்கு உருவாகுமாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூச நாளில் பௌர்ணமி வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த நாளில் நம்ம கிரிவலம் வந்தோம்னா நாணம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. கிரிவலம் வருவதற்கு ஒரு முறை இருக்குதுங்க. அண்ணாமலையார் கோவில் ராஜகோபுரம் முன்னாடி நின்று தரிசனம் செய்துவிட்டு கிரிவலம் வந்து மீண்டும் ராஜகோபுரத்தில் முடிக்க வேணுங்க. கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களையும் ஆசிரமங்களையும் கோவில்களையும் நம்ம தரிசனம் செய்ய வேணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரிவலம் போது அங்கிருந்து சாதுக்களுக்கு நம்ம அன்னமிடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சாதுக்கள் வடிவில் சித்தர்கள் கூட வரலாங்க. அவர்களுக்கு நம்ம அன்னதானம் கொடுப்பதனால நம்முடைய பாவ பிணிகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் நம்ம செல்வதனால முழுமையான பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர்களுடைய ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்குமாங்க. திருவண்ணாமலையில் சிறப்புமிக்க வழிபாடாக சொல்லக்கூடியது பௌர்ணமி நாளில் மலையை சுற்றி வந்து வழிபடக்கூடிய கிரிவல வழிபாடுதாங்க. பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய நாளில் கிரிவலம் வருவதற்கு என குறிப்பிடக்கூடிய நேரத்திற்குள்ள கிரிவல வழிபாட்டை நம்ம செஞ்சோம்னா அதற்கான முழு பலனையும் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி என்றதுமே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடிய தலம் நினைத்தாலே முத்தி தரக்கூடிய திருவண்ணாமலை திருத்தலம் தாங்க. திருவண்ணாமலையில் வருஷத்தில் எல்லா நாட்களிலுமே கிரிவலம் வந்து அருணாச்சலேஸ்வரரை வழிபடலாம் அப்படின்னாலும் கூட பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்து வழிபடுவது மிக உயர்வான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் மனிதர்கள் மட்டுமில்லைங்க, தேவர்களும் ரிஷிகளும் சித்த புருஷர்களும் கூட இன்றுமே அரூபமாக கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அடுக்கி 108 சிவலிங்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அதே போல் 14 கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்கள் என்று சொல்லக்கூடிய 8 விதமான லிங்கங்கள் போன்ற 98 கோவில்களும் ஜீவ சமாதிகளும் தீர்த்தங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. இவை அனைத்துமே வழிபட்டோம்னா கிரிவலம் வருவது ரொம்பவே சிறப்பானதாகும். திருவண்ணாமலையில் சிவபெருமானே மலையின் வடிவமாக வீற்றிருப்பதாக பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்படுது. அண்ணாமலையை தரிசித்தபடி ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை மனதார சொல்லிக்கொண்டே கிரிவலம் வந்தோம்னா அண்ணாமலையாருடைய அருளால் அனைத்து விதமான நன்மைகளும் நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுவாங்க. பௌர்ணமி நாளில் தெய்வீக மற்றும் மருத்துவ குணங்கள் மிக்க அண்ணாமலை மீது பட்டு தெரிக்கக்கூடிய சந்திரனுடைய கதிர்கள் அந்த சமயத்தில் கிரிவலம் நாமளும் வந்தோம்னா நம்ம மீது படுவதனால நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள், சாபங்கள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகள், கஷ்டங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதற்கு உரிய நேரத்தில் மலையை வலம் வந்து வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் உயர்வான நிலையை அடைய முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அண்ட சராசரங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் பஞ்சபூதங்கள் வடிவில் அருள் செய்யக்கூடிய திருத்தலங்களில் அக்னித்தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை திருத்தலமாகுங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்தி தலங்களில் முதன்மையான தலமாகவும் சொல்லப்படுது. 2669 அடி உயரம் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை பார்த்திங்கன்னா பல யுகங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த மலை பார்த்திங்கன்னா கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், தாரபார யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கண்மலையாகவும் மாறி இருப்பதாக நம்பப்படுதுங்க. இந்த மலையில் பல சித்தர்களும் ரிஷிகளும் சூட்சும வடிவில் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் தொடங்கும் போது முதல்ல பூத விநாயகரை நம்ம வழிபட்டு அவரிடமிருந்து அனுமதி பெற்ற பிறகு இரட்டை விநாயகர், அண்ணாமலை, உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செஞ்ச பிறகு நம்முடைய கிரிவலத்தை நம்ம தொடங்க வேணுங்க. கிரிவலம் செல்லக்கூடியவங்க கோவிலில் கிழக்கு கோபுரம் முன்னாடி நின்று கிரிவலத்தை தொடங்க வேணும். மீண்டும் அதே இடத்துல வந்து நம்முடைய கிரிவல வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. கிரிவலம் செல்லக்கூடியவங்க ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சராஷ்டிர மந்திரத்தை சொல்லப்படியே நீங்கள் கிரிவலம் செல்ல வேணும். நீங்கள் கிரிவலம் போகும்போது நிதானமாகவும் பூமி அதிராத வகையிலும் அமைதியான முறையிலும் சிவபெருமானுடைய நாமங்களை மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டே போக வேணுங்க. கிரிவலம் வரும்போது பக்தர்கள் மலையின் இடதுபுறமாகத்தாங்க வர வேணும். தேவர்கள், சித்தர்கள், ரிஷிகள் வலதுபுறம் கிரிவலம் வருவதாக சொல்லப்படுதுங்க. கிரிவல வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்த பின்னாடி மீண்டும் அண்ணாமலையாரை சென்று நீங்கள் தரிசனம் செய்ய வேணும். நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதனால நம்ம செஞ்ச அனைத்து விதமான பாவங்களும் விலகி விடுங்க. புண்ணியமானது நம்முடைய வாழ்க்கையில் அதிகரிக்கும். அருணாச்சலேஸ்வரருடைய அருளால் நம்முடைய மனதில் அமைதி நிம்மதியானது ஏற்படுங்க. முக்தி நிலையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நோய்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. ஆரோக்கியம் நன்றாக இருக்குங்க. குடும்பத்தில் சுபிட்சமானது உண்டாகும். ஒற்றுமையானது மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமானது இருக்குங்க. நம்முடைய நினைவாற்றலானது அதிகரிக்கும். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். நம்முடைய மனதிற்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. திருவண்ணாமலை ஆலயம் பார்த்தீங்கன்னா 2600 கோடி ஆண்டுகள் பழமையானது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆலயத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரண்டு தீர்த்தங்களானது அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலில் தினமும் 6 கால பூஜைகளானது சிறப்பாக நடைபெறுதுங்க.
பஞ்சபருவ பூஜைகளும் சுக்கரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் இந்த ஆலயத்தில் நடைபெறுவது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுது. பஞ்சபூத பூஜைகள் என்று அழைக்கக்கூடியது அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி பூஜைகளாகுங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையார் கோவிலில் வருஷத்துக்கு 4 பிரமோற்சவங்களானது நடைபெறுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.